இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் ஆல் ஏரியாலும் ஐயா கில்லிடா.
ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், உடம்புல உசுறு இருக்காது.
மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனா உயிர் இருக்காது.
எனக்கு நண்பனா இருக்க எந்த தகுதியும் வேணாம், ஆனா எனக்கு எதிரியா இருக்க ஒரு தகுதி வேணும்.
என்னோட நண்பனா இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் வேண்டாம், ஆனா எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்.
இன்னைக்கு விஜய் அஜித் தல தளபதி
நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
இந்த இரு பெரும் ரசிகர் கூட்டங்களின் உலகம் என்ன, ரசனை என்ன? This is what Neeya Naana wants to know.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்க்கு நான் கேரண்டி.
நான் ஒரு காயினோட வந்திருக்கேன், ஒரு சின்ன ஐடியா. இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேட் பண்ணி குத்து வாங்கிக்கிறேன்னு அப்பதான் ஆட்டம் முடிஞ்சு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். ஓகே,
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். நோ, யாரோ ஒருத்தர் வாங்க, எனிபடி.
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா. ஊர்ல இருந்து வந்து நீ தான் உட்கார்றா.
இந்த பக்கம் ஹெட்ஸ் ஹெட்ஸ் டெயில்ஸ்.
பூ விழுந்தா பூ பாதை, தலை விழுந்தா சிங்கப்பாதை.
சைலன்ஸ்.
இது தீர்மானிக்கட்டும்.
Tail or head?
தாரத்தப்பட்ட கிழிய போது.
ஹீரோக்களுடைய பிரபலமான டயலாக்ஸ் ஞாபகத்துல வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்ச டயலாக் நான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். கடகடன்னு சொல்றவங்க சொல்லலாம்.
உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டுங்க, வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.
என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுன்னு சொல்லுவாரு.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும்
அது அவருக்கு ரொம்ப பக்காவா சூட் ஆகும்.
ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிக்கிறதுல தப்பு கிடையாது.
இது சூப்பர். அப்பு
தடவை யோசிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா ஒரு தடவை இறங்கிட்டோம் ஏன்டா இறங்கணும்னு நினைக்கிறது தப்பு.
நான் தனியாள் இல்ல, நாங்க ரெண்டு பேரு.
நீ வேற நாட்டிலயும் நான் வேற நாட்டிலயும் இல்லடா, ஒரே நாடு இந்தியா.
நீ வேற நாட்டுல இவங்க வேற நாட்டுல இல்லடா, ஒரே நாடு இந்தியா.
எதுக்கு வேடிக்கை பாக்குற? உன் தியேட்டர்ல என் தியேட்டர்ல இந்த படத்தையே ஓட்டாத, வெயிட்டிங்கே.
உங்க பிலிமை ஏன் தியேட்டர்ல ஓட்டாதீங்க, வெயிட்டிங்லயே வெறியா.
நான் எதிர்ப்பு எங்க இருக்குதோ அங்க சிக்ஸர் அடிச்சு சென்டர்ல சார போடுறது பழக்கமே.
நான் எதிர்ப்பு எங்க இருக்குதோ அங்க சிக்ஸர் அடிச்சுட்டு சென்டர்ல சேர போட்டு உட்கார்றதான நம்ம பழக்கமே.
எத்தனை நாள் தான் நானும் நல்லவனாவே நடிக்கிறேன்.
நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறேன்.
நீ அடிச்சா பீஸ், நான் அடிச்சா மாசுரா.
நீ அடிச்சா பீஸ், நான் அடிச்சா மாசு.
எங்க ஆளுங்களை தோணா என்ன தாண்டி தொழிலா பாக்கலாம்.
என்ன தாண்டி
ஆள் மட்டும்தான் பார்க்கப்பட்டு சைலண்ட், ஆனா அடி சரவெடி.
சும்மா சவுண்டு பட்டே கிளப்போம்.
நாங்க தப்பு பண்றவங்க இல்ல, தப்ப தட்டி கேக்குறவங்க.
நாங்க தப்பு பண்றவங்க இல்ல, தப்ப தட்டி கேக்குறவங்க.
மணி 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 மணி
மணியே மணியின் ஒளியே.
உங்களுக்கு அஜித் என்கிற ஒரு நடிகர் மீது இவ்வளவு ஈடுபாடு வர என்ன காரணம்?
யாரா என்னைக்காவது முகத்தை சிரிப்புலாம் பார்த்துருக்கியா?
எலெக்ஷனுக்காக திருவான்மியூர் வாக்குச்சாவடியில் நின்னார் இல்லையா, அந்த கணத்துல எனக்கு அவர் மேல ஒரு மரியாதை வந்தது.
என் தெய்வம் அண்ணா தம்பி, இனிமே காலங்காத்தால முழிச்சா அது உங்க மூஞ்சில தானே முழிப்பேன்.
அதாவது ரெட் படத்துக்கு போய் டிக்கெட் கிடைக்காம நாலஞ்சு நாள் சுத்தி அவர் என்னதான் பண்ணாரு அப்படி பார்த்து அப்படி ஃபேன் ஆனது.
சூப்பர் ஸ்டாரை பிடிச்ச, நான் ஆக்சுவலா சூப்பர் ஸ்டார் ஃபேன் தான். சூப்பர் ஸ்டாரை பிடிச்ச ஸ்டைலு.
ஐயோ அவர் ஸ்டைல பாருயா.
அதே மாதிரி பில்லா படம் பார்த்தேன், அதுல அதுல வந்து அவர் ஸ்டைல் பிடிச்சிருந்துச்சு, அதுல நான் அப்படியே தலை ஃபேனா மாறிட்டேன்.
சார், ஆனந்த பூங்காற்றையில அவர் லைட் தாடி வச்சிட்டு இருப்பாரு, பார்க்கும்போது ரொம்ப அழகா இருப்பாரு. இவரை மாதிரி ஒரு அழகு நம்ம இதுவரையும் பார்த்ததுல.
காதலித்து பார், கையெழுத்து நல்லா இருக்குன்னு ஒரு கவிஞர் சொன்னாரு.
அதுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சூப்பர் அழகு. ஆனந்த பூங்காற்றையில அந்த ஒரு அதான் அந்த அந்த மாதிரி ஒரு புள்ளியில தான் உங்களுக்கு ஈடுபாடு வரும்.
ஆனா நான் சொல்றேன், காதலிச்சா தலையெழுத்தே நல்லா இருக்கும்.
அமர்க்களம் படம் சார். அப்ப நான் வந்து ஓப்பனா சொல்றேன், அஜித் ஃபேன் கிடையாது. உள்ள போய் படம் பார்க்க ஆரம்பிச்ச உடனே அந்த மொதல் சீன் வந்து நின்னு அந்த சிகரெட் பத்த வைப்பாரு. சான்ஸ் இல்ல, ஹீரோ பாய் இவரு அப்படின்னு சொல்லி எனக்கு மைண்ட்ல உள்ள ஸ்டக் ஆச்சு.
முகவரி மூவில அந்த அண்ணன் தம்பி பாசம்.
ஓகே, ஆக்சுவலா முகவரி நிறைய பேருக்கு அவருக்கு ஃபேனை கொண்டு வந்து அண்ணன் தம்பி பாசத்துல ஒரு இமோஷன் கிடைச்சது.
தங்கம் கிடைக்கிற வரைக்கும் தோண்டணும், வெற்றி கிடைக்கிற வரைக்கும் போராடணும்.
அவர் சின்ன வயசுல இருந்து ஃபர்ஸ்ட் மெக்கானிக் ஆகி அடுத்து கஷ்டப்பட்டு நடிச்சு எதிர்பாராம திரையுலகில் வந்து இன்னும் பல கஷ்டப்பட்டு
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
அந்த ஒரு வழியை பத்தி நான்.
ஓகே, இந்த தகவல்கள்லாம் எங்க இருந்து கிடைக்குது உங்களுக்கு?
ஸ்கூல்ல படிக்கும்போது படிப்பு ஏறல, போய் சொல்ல மாட்டேன், படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாத. பைக்ஸ் கார்ஸ் ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்ட் எனக்கு.
என்னோட அப்பா அஜித் ஃபேன். ஸோ அவர் ஆட்டோ டிரைவர். அவருக்கு எதனால பிடிக்கும்னு தெரியாது.
அஜித்
ப்ளஸ் வந்து எங்க வீட்டாண்ட இருக்கவங்க எல்லாருமே, நான் சைதாப்பேட்டில் இருக்கேன். ஸோ அவங்க சரௌண்டிங் ஃபுல்லாவே எங்க பார்த்தாலும் அஜித் பண்றோம்.
வரலாறுக்கே வரலாறு கேக்குறியா? சொல்ற கேள.
எங்க பார்த்தாலும் இவருனா இவ்வளவு மன்றம் இருக்காங்களே, எங்க வீட்லயே இதை பத்தி பேசுறாங்களே. சோ அப்படி ஒரு பர்சனல் லைஃப்.
அது எஸ்.
அது அஜித் சார் ஃபேன்ஸை பார்த்து எதுக்கு ஒரு சாதாரண ஒரு நடிகர் தானே, ஏன் இவர் மேல இவ்வளவு ஒரு வெறித்தனமா இருக்காங்க?
என்ன குணம்டா, அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான்.
விஜய் என்கிற நடிகர் மீது உங்களுக்கு எந்த புள்ளியிலிருந்து ஈடுபாடு ஏற்பட்டது?
கில்லி படம் ரிலீஸ் ஆயிருந்தப்போ என்னால பார்க்க முடியல. ஸ்கூல் எக்ஸாம் டைம் வீட்டுல ரொம்ப திட்டு வந்துச்சு. ஹண்ட்ரட் டேஸ் ஓடிடுச்சு, பார்க்க முடியல. இவ்வளவு நாள் இந்த படம் ஓடுதா இவரோட படம் அப்படின்னு உள்ள போய் உட்கார்றப்போ எனக்கு வந்து ஒரு வசீகரம், விஜய் சார்ட்ட பிடிச்ச அந்த வசீகரம் பிடிச்சிருந்தது.
யாரா நீ? டேய், இது முத்துப்பாண்டி கோட்டடி.
அந்த கதையை ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரி பண்ணிட்டு போயிருந்திருப்பாரு. இப்படி ஒரு ஹீரோ ரஜினிக்கு அடுத்து இருக்காரா?
கேட்கல.
இப்படி ஒரு ஹீரோ ரஜினிக்கு அடுத்து இருக்காரா?
சத்தமா.
இப்படி ஒரு ஹீரோ ரஜினிக்கு அடுத்து இருக்காரா?
ஆனா எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்
அப்படிங்கிற அந்த வசீகரம் தான்.
ஓகே, வசீகரம். விஜயின் வசீகரம், அவர் ரசிகரானே.
வசீகரம்
Don't judge a book by its cover, bro.
Okay sir.
Azhagiya Tamil Magan படத்தோட இன்ட்ரோ சாங்ஸ், முன்னால் முன்னால் வாடாவோட ஃபுல் சாங், டான்ஸ் ஸ்டெப்ஸ் அதெல்லாம்
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே.
இப்ப தான் விஜய் ஃபேனா மாறினேன். இப்போ வரைக்கும் எனக்கு மைண்ட் வெக்ஸா இருந்துச்சுன்னா அந்த பாட்டை பார்த்தா I get inspired and I get energetic.
நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை அஞ்சு யானை பலம், ஆறு குதிரை பலம்.
எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் ஃபர்ஸ்ட் பார்த்த படம் ஷாஜகான். அதுல வந்து கிளைமேக்ஸ்ல வந்து விஜய் நான் ஒரு டைலாக் சொல்லி, உண்மை காதல்னா சொல்லி என் உயிரை கொடுக்குறேன்.
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
அந்த டைலாக்ல இருந்து தான் நான் ரொம்ப இன்ஸ்பயர்.
ஓகே, இந்த டயலாக்னால இன்ஸ்பயர் ஆயிடுச்சு.
சார் ஸ்டைலிஷா ஹேண்ட்ஸமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிற லுக் சார்.
பிராண்டிங், அந்த பிராண்ட் அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்.
காதலுக்கு மரியாதை படம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் காஸ்டியூம் போடணும் நான் லைஃப்ல பார்த்து பார்த்து போட்டு இருக்கேன்.
சோ அந்த உடை பாவனை.
துள்ளாத மனம் துள்ளும் ஃபேமிலியோட போயிருந்தேன் நான். அது ஒரு சீன்ல தளபதி பாத்ரூம்ல வந்து அவங்க அம்மா இறந்துட்டான்னு சொல்லிட்டு அழுவார் சார். நிமிஷம் எனக்கு கண்ணில் அப்படியே தண்ணி வந்து எங்க அம்மா பக்கத்துல உட்காராங்க. அந்த சீன்ல இருந்து தளபதியோட டையாட்
அந்த சீன் நிறைய பேரை உள்ள கொண்டு வந்துருக்கு.
ரியலாவே அவரோட சிரிப்புலயே பாத்தீங்கன்னா நான் ஃபேன் ஆயிட்டேன் சார். என்ன சொல்றது, அவர் கியூட் சார். அவர் ரியலாவே செம்ம கியூட் சார்.
அவர் க்ளோஸ் பையங்க, அவர் வெக்கப்பட்ட ரொம்ப அழகா இருப்பாப்ல பாருங்க.
எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும் சார் அவரு. நான் வந்து சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா எனக்கு விஜய் தான் சார் பிடிக்கும் ரொம்ப.
ஓகே, சிரிப்பு.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
Thank you sweetheart.
சின்ன வயசுல என்னோட பேரண்ட்ஸ் வந்து அவரோட படத்துக்கு தான் சார் கூட்டு, உங்களும் வந்து அதை பத்தி பேசி பேசி எனக்கு அவரும்
அம்மா அப்பா அங்க கூட்டு போனாங்க, அப்படியே பிடிச்சிருச்சு.
எப்படிப்பட்ட நடிகை என்ன, நகைச்சுவையாகவும் நடிப்பாரு, குணச்சித்திரமாவும் நடிப்பாரு.
ஷாஜகான் படம் போயிருந்தாங்க. நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஷோ போனேன். அப்போ உள்ள போகும்போது அவருடைய மெல்லினமே சாங், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் டான்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது. அந்த செகண்ட்ல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஷோல இப்ப நீங்க சொல்லையில தான் கவனிக்க முடியுது, ஷாஜகான் படம் நிறைய ஃபேன்ஸ் அவர் உள்ள கொண்டு வந்திருக்கு.
சாதாரணமா நம்ம வீட்டுல நம்ம நடவடிக்கைகளை பார்த்திருந்தா கூட குழந்தைகளை வந்து சந்தோஷப்படுத்துற ஒரு நடிகரா இருக்கிறாரு. அந்த விதத்துல எனக்கு வந்து அவரை ரொம்ப பிடிக்கும்.
பார்க்க கியூட்டா சின்ன குழந்தையாட்டம் இருக்கு
சொல்லுவாங்க.
பூவே உனக்காகல இருந்து அவரே அவரை மெருகேத்தி நடிப்புலயும் சரி, ஸ்டைலு எல்லாத்துலயும்.
பூவே உனக்காக டிரான்சிஷன்ல இருந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
தோல்வி அடையறதுக்கு காதல் ஒன்றும் பரீட்சை இல்லைங்க, அது ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங் ஒரு தடவை வந்துருச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் அதை மாத்திக்கிட்டு இருக்க முடியாது.
எல்லாத்தையும் தாண்டி அடுத்த ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, நிறைய இருக்கு, ஸ்டைல் இருக்கு, டான்ஸ் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு.
முகம் அது that plays important role. ஒரு ஹீரோவினுடைய முகம், உங்களுக்கு அவர் முகம் எப்படி பிடித்திருக்கு?
ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கும் சார். பார்த்தாலே பேச பார்த்தா அந்த ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் பாக்குற அந்த ஒரு ஃபீலிங்
ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் ஃபீல் இருக்கு.
கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருக்கும் சார் ஒரு ஸ்கிரீன்ல வந்தா.
கூட ஓகே, ஒரு பிரதர்ஹுட் ஃபீல்.
ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க, சூப்பரா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க சார்.
சார் அவர் ஸ்மைல், அந்த நாக்கை சொலட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு மேனரிசம் பண்ணுவார் குஷி ஷாஜகான்லாம். அது அப்ப பண்ணிட்டே ஒரு ஸ்மைல் பண்ணுவார், அது ரொம்ப கியூட்டா இருக்கும்.
போலீஸ்னா ஒரு மிடுக்கா இருக்கணும், அது மாதிரி ஒரு ஹீரோனா அஜித் சார் மாதிரி கலரா இருக்கணும், ஒரு கலையா இருக்கணும். பிக் ஸ்டேஜ், பிக் ஸ்கிரீனு, அந்த ஸ்கிரீன்ல அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் வரணும்னா அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி இருந்தாதான் வந்து அதை லைக் பண்ண முடியும்.
எங்க தளபதி சொல்ற அளவுக்கு ஒயிட் இல்லைன்னா செம்ம கலை.
ஓ,
அவரை பார்த்தாலே அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல.
அவரோட குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி கியூட்டா ரொம்ப அழகா பண்ணுவார். ரொம்ப ரொம்ப நல்லா, சத்தியமா சார் நல்லா இருக்கும் சார்.
ஒரு கோபக்கார இளைஞனோட முகம் சார் அவரோட முகம்.
ஓகே, ஒரு ஆங்கிரி யங் மேன் ஃபேஸ்.
கண்ணு, அவரோட ஐ அப்படியே அப்படி பார்த்தோன்னே ஷார்ப்பா இருக்கும். அப்பா இங்க பாரு, அந்த மாதிரி ஒரு வெறியா இருக்கும். அந்த கண்ணை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும். எப்படா அந்த கண்ணை பாப்போம் பாப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதான்
கண்ணில் கண்ணுல ஒரு பவர் இருக்கு.
இவரை பார்த்து தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
அவர் ஐப்ரோஸ் அண்ட் ஐஸ் அந்த ரெண்டும் சேர்த்து பார்த்தா கமாண்டிங்கா இருக்கும்.
ஓகே, ஐப்ரோஸ் அண்ட் ஐஸ் சேர்த்து பார்த்தா கமாண்டிங்கா இருக்கும்.
அவர் கண்ணை பாரியா, அவர் கலரை பாரியா.
முகம்
வில்லனிசம் வந்து அப்படியே தீயா இருக்கும் சார் ஃபேஸ் பார்த்தாலே.
ஓகே, ஃபேஸ்ல அந்த வில்லனிசம் பவர்ஃபுல்லா இருக்கு.
புறம்போக்கு டேய், ஐநூறு கோடிடா போனா வருமா?
தீனா படம் அப்பதான் தலைஃபனா மாற வந்த எனக்கு அப்பதான் தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சது. எங்க மாமா வந்து காதுல கடுக்கன் போட்டிருப்பாரு, தலை போட்டிருக்க மாதிரி.
தலை இருக்கும் போது வாழாடக்கூடாது, தலை நீ ஆடு தலை.
அப்ப எனக்கு கேட்பேன், என்ன இது கடுக்கன்? அப்ப ரொம்ப சின்ன வயசு, என்ன இதுன்னு கேட்டா தலை தலை தான் செம்ம கெத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமா அப்பயே சொல்லுவாரு. எங்க மாமாவால செஞ்சாங்க.
பத்தி குச்சி பத்தி காதுடா யாரும் வர சர வரையில.
அவரோட முகத்தை பார்த்தா ஒரு குழந்தைய பாக்குற மாதிரி இருக்கும் சார்.
ஓகே, ஒரு ஒரு குழந்தையின் முகம் இருக்கு.
குழந்தை முகம் சார்.
ஒரு சாம்னஸ்.
விஜய் சாருக்கு வந்து here he'll have a mole, மச்சம் இருக்கும். அந்த மச்சம் அண்ட் அவரோட ஃபேஸ் வந்து கிளீனா இருக்கும்.
நீங்க அழகா இருக்கே.
ஓகே,
பார்க்க கியூட்டா.
பெண்களின் பார்வையில் கூட பிறந்த அண்ணனா பாக்காங்க சார்.
ஹேண்ட்ஸம் லுக் சார். கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் ஹேண்ட்ஸமா இருக்கார் அஜித். அந்த ஹேண்ட்ஸம் லுக் தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
Handsome look.
அந்த கிளென்லினஸ் பார்த்தாலே வந்து will feel like looking at his face, திருப்பி பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு அடிக்ஷன் மாதிரி இருக்கும்.
திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முகம் தேவை.
தலையுடைய முகம் வந்து பாத்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பருக்குள்ள வந்தாலும் சரி, அவர் மீசை இல்லாம சரி, முடியலைனாலும் சரி, மொட்டை அடிச்சாலும் சரி, அவருடைய ஃபேஸ் பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
பார்க்க நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கீங்க.
அவருடைய முகத்தை பார்க்கும்போது முழுமையா ஒரு அமைதியை உணர முடியும் எங்களுக்கு உள்ள.
அவரோட ஃபேஸை பார்த்து துடிப்பு வரும் சார்.
ஐயாலாம் சும்மா சுருன்னு இருக்கும். எவனோடா தூக்கி போட்டு மிதிக்கணும்னு இருக்கேன்.
நீங்க என்ன படம் பார்த்தாலும் சரி, அதுல எந்த ஒரு சீன்ல அல்லது எந்த ஒரு குறிப்பிட்ட காட்சியில நீங்க அவரோட மன அளவிலே நெருக்கமா,
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
பில்லா வந்து ரஜினி சாரோட ரீமேக். அது அது ரஜினி சாரோட இம்பாக்டே இல்லாம அவருக்குன்ட்டு ஒரு தனி ஸ்டைல் எடுத்துட்டு வந்து அந்த கோட் சூட்டு, அவர் வாக்கிங் ஸ்டைலு, ஒரு இன்டர்நேஷனல் பிராண்ட்ல அந்த மூவி இருந்தது. அதுதான் சார் மெயின் இம்பாக்ட் எனக்கு.
கத்தி மூவில விஜய் வந்து டைலாக் சொல்லுவார் சார், நம்மளை ஏமாத்திட்டாங்கம்மா, நம்ம சோத்துல மண்ணை போட்டாமான்னு அழுவார் சார்.
நம்ம சோத்துல மண்ணை போட்டுட்டாங்க.
தேட்டர்ல இப்போ லாஸ்ட் இயர் பார்க்கும்போது அப்படியே கண்ணில் தண்ணி வரும் சார். அந்த சீன் ரொம்ப அற்புதமான சீன். அது
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
எமோஷனலாக அழுதுட்டேன். எனக்கு கண்ணில் இந்த டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆகுது, இன்னும் அழுகுறேன். துள்ளாத மனம் துள்ளல் அழுவ விஜய் அழும்போது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு ஒரு தண்ணி வந்துடும்.
நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதா.
தீனா படத்துல பாத்தீங்கன்னா அஜித் வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரோ வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும், காலை மட்டும் தான் காமிப்பாங்க. அந்த வில்லனை பார்க்கும்போது கண்ணாடியை வந்து குத்திட்டு ஒரு கண்ணை மட்டும் காமிப்பாப்புல. இருந்தா அவருக்கு தாண்டா ரசிகரா இருக்கணும் அந்த ஒரு சீன்ல வந்து.
சூப்பர் அந்த ஓபனிங்.
சாரே கொலமாசு.
போக்கிரி படத்துல நாசர் சார் வந்து சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் அப்படிம்பாரு. அப்போ அப்படி ஒரு வெறி வரும் பாருங்க, அந்த சீன்ல தான் சார்.
சத்தியமூர்த்தி ஐபிஎஸ்.
வீரம் படத்துல நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பாத்துக்கிட்டா நம்மள கடவுள் பாத்துக்கிட்டாங்க. எமோஷனலா இருக்கும். ரொம்ப பிடிச்சது சீன்.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பாத்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மள பாத்துக்குவான்.
கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். அந்த கிளைமேக்ஸ் சீன்ல பாத்தீங்கன்னா தபு மேடம் வந்து ஃபாரின் கிளம்பி, அப்ப தலைவர் வந்து மேல போய் அவங்கள வெளியூர் போறியான்னு சொல்லிட்டு
எனக்கு கல்யாணம் பண்ணிப்பியா?
அந்த கேட்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. காதல் மன்னன் சார், காதல் மன்னன். காதல் மன்னன்.
நண்பன் மூவில அவர் காமிச்ச வேரியேஷன் சார். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த புக்குக்கு டெஃபினேஷன் சொல்லுவார்.
Book sir, book book
புக்குக்கு புக்ல இருக்கிற டெஃபினிஷன் சார்.
அந்த டெஃபினிஷன் சீன் வந்து அவ்வளவு அழகா பண்ணிருப்பாரு. டயலாக் எப்படியாவது மெமரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு I memorise it.
Instruments that record, analyze, summarize, organize, debate and
Instruments that record, analyze, summarize, organize, debate, and explain nations are illustrated, knowledge, hardbound, paperback, jacketed, non-jacketed, foundation, table, fantasy, which are intended for the enlightenment, enrichment, enhancement, understanding, and education of the human brain, the sensory of vision, sometimes touch.
என்னடா மச்சான், ஸ்கூல் படிக்கும் போது கூட இவ்வளவு ஃபாஸ்டா ரைம் சொன்னது இல்ல, எப்படிடா?
அப்படிதான் வச்சு.
அவருடைய லவ் சீன்ஸ் அதெல்லாம் தாண்டி இந்த ஒரு நண்பன் மூவில அவர் காமிச்ச variation, it was it was out of the world sir.
இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
சார், கத்தி படத்துல வந்து ஐநூறு கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர் அதை கட்ட முடியலன்னு தவிக்கல, அவன் ஹாயா இருக்கான்.
என்னால அந்த கடனை கட்ட முடியலன்னு கை தூக்குறான். ஆனா அவன் தற்கொலை பண்ணிக்கல. அவனுக்கு லோன் கொடுத்த அதிகாரிகளும் தற்கொலை பண்ணிக்கல.
ஆனா ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கின ஒரு ஏழை விவசாயி அதை கட்ட முடியலன்னு பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான்.
அதை கட்ட முடியாம வட்டி மேல வட்டி ஏறி பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான்
அப்படின்னு சொல்ற அந்த வெறியிலேந்து ஒரு ஏழை விவசாய கவர்றதுக்கான ஒரு சோகமா பேசுற அந்த டிரான்சிஷன் ஒரு ஈர்ப்பு இருந்தது.
இதெல்லாம் கவனிக்க சிட்டியில இருக்கிற உங்களுக்கு நேரம் இல்ல.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.